கரகாட்டக்காரன் படத்தில் வரும் காஸ்ட்லி கார் காட்சி மாதிரி சாலையில் தரையிறக்கப்பட்ட சிறிய ரக விமானத்தை உள்ளூர் மக்கள் உதவியுடன் தள்ளி செல்லும் காட்சிகள்தான் இவை. வியாழக்கிழமை மதிய வேளை புதுக்கோட்டை திருச்சி சாலையில் சிறிய ரக விமானம் ஒன்று மின்னல் வேகத்தில் தட்டு தடுமாறி தரையிறக்கப்பட்டது. இறங்கிய வேகத்தில் சில மீட்டர் தூரம் ஓடிச் சென்று நின்றது. அதிர்ஷ்டவசமாக அந்த சாலையில் பெரிய அளவில் வாகன போக்குவரத்து இல்லாததால் விபத்து தவிர்க்கப்பட்டது.
அதுதான் தெரியல. ப்ரொப்பல்லர் ஆக்சுவலி உடஞ்சிச்சு.
அதிலிருந்து விமானத்தை இயக்கிய விமானி ராகுல் என்பவரும் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த நசீர் என்பவரும் வெளியே வந்தனர். அந்த விமானத்தின் முன்பக்கம் இருந்த ப்ரொஃபல்லர் ஒரு பகுதி உடைந்து காணப்பட்டது. மேலும் சில பாகங்களும் உடைந்திருந்தது. விமான நிலைய ரன்வேயில் தரையிறங்க வேண்டிய இந்த விமானம் வாகனங்கள் ஓடும் சாலையில் தரையிறக்கப்பட்டது ஏன் என்று காவல்துறையினர் விசாரித்தனர். விமானத்தில் பெட்ரோல் லீக்கேஜ் இருந்ததாகவும் முன்பக்க ப்ரொபல்லர் சேதமடைந்ததாகவும் மேலும் சில தொழில்நுட்ப கோளாறுகளும் காரணம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. போக்குவரத்துக்கு இடையூறாக சாலையில் நிறுத்தப்பட்ட விமானத்தை பழுதான வாகனங்களை தள்ளிச் செல்வது போல் ஊர் கூடி தள்ளிச் சென்றனர். இதற்கிடையே சம்பவ இடத்தில் விமானத்தை பார்வையிட்ட திருச்சி விமான நிலைய இயக்குநர் ராஜு கூறும்போது, இந்த விமானம் மும்பையை சேர்ந்த சச்சின் பானே என்பவரின் EKVR என்ற விமான பயிற்சி நிறுவனத்துக்கு சொந்தமானது என்றும், 4 பேர் பயணம் செல்லக்கூடிய இந்த பயிற்சி விமானத்தில் பயிற்சி விமானி அசீர், பயிற்சியாளர் விமானி ராகுல் இருவர் மட்டும் பயணித்ததாக தெரிவித்தார்.
ஒன்றும் ஒன்லி ஏன்னா இன்ஜின் ஃபெயிலியர் தான். அந்த லேண்டிங் இதில் மோதினதில் கொஞ்சம் இது இருக்கு ஒன்லி, மற்றபடி சேஃப்டி ஒன்றும் இஷ்யூ இல்லை. வேறு யாரும் ட்ராவல்லாம் பண்ணல. பைலட் ட்ரெயின்டு பைலட் ஒரு ஆள் ட்ரை பண்ணியிருக்கிறாரு, ஒரு அன்ட்ரைன்டு பைலட் கூட ட்ரைனிங் கூட
சார், இது என்ன ரக விமானம் சார்? சிறிய ரக விமானம், என்ன விமானம் சார்?
Cessna flight, Cessna engine, single engine.
எஸ், இப்போ ஜஸ்ட் லேண்டிங் அப்போ இன்ஃபார்ம் பண்ணாங்க இந்த மாதிரி எமர்ஜென்சி லேண்டிங்.
சார், இந்த விமானம்
சேலத்திலிருந்து புறப்பட்ட சிஷ்னா ரக ஸ்கைவாக் சிறிய ரக பயிற்சி விமானமானது திருச்சி புதுக்கோட்டை தாண்டி காரைக்குடி வரை பறந்துவிட்டு திரும்பும் பொழுது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனை கவனித்த விமானி ராகுல் உடனடியாக விமானத்தை தரையிறக்கம் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டதாக ராஜு தெரிவித்தார். சம்பவ இடத்திலிருந்து திருச்சி விமான நிலையம் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதால் மிக மிக அவசரம் என்பதால் புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நார்த்தாமலை என்ற இடத்தில் உள்ள அம்மாச்சத்திரம் என்ற ஊரில் 70 அடி சாலை நடுவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக ராஜு தெரிவித்தார்.
அவர் தகவல் சொல்லியிருந்தாருங்களா? ஏற்கனவே இங்க இறக்கப்படும்.
இல்லை, ஜஸ்ட் லேண்ட் பண்ணும்போது ஜஸ்ட் he told just இறங்கிட்டு தான் சொன்னார். இன்ஜின் ஃபால்ட்டு, சிங்கிள் இன்ஜின் தான். அந்த இன்ஜின் ஃபால்ட்டுங்கிறதுனால டக்கு இறங்கிட்டார்.
இந்த முன்பக்கம் சேதம் அடைஞ்சிருக்கா? எதனால சேதம் அடைஞ்சதா சார் இந்த மேற்கொண்டு?
இல்லை, ஜஸ்ட் லேண்டிங்கில் இங்கே இம்பாக்டில் அது டேமேஜ் ஆயிருக்கு. அது மாதிரி இன்ஜின் ஃபெயிலியர்னால இறங்குனாங்க. இறங்கும் போது லேண்டிங் இதனால கியர் ஃபெயில் ஆயிருக்கு.
இப்ப சேலத்துல பயிற்சி இருக்குது, இந்த சைடு வந்து வான்வெளியில வந்து பயிற்சி கொடுக்க அனுமதி
ரெகுலராக இல்லை, இப்போ திருச்சி ஏர்போர்ட்டுக்கு லேண்ட் ஆவாங்க இவங்க. They will be over ஃப்ளையிங்கில் இருக்கிறாங்க, then they're landing also. ரெகுலராக இது நடக்கிற விஷயம் தான், ஒன்றும் ஸ்பெஷல் இது இல்லை. பட் வரும்போது இன்ஜின் ஃபெயில் ஆனதுனால எமர்ஜென்சி லேண்டிங் அவங்க
இல்ல, இங்க அனுமதி இருக்கா?
பெர்மிஷன் இல்லை. எமர்ஜென்சி லேண்டிங்கில் ஹைவே பண்ணலாங்கிறது ஒரு இது இருக்கு.
இல்ல, நீங்க இறக்குனதுக்கு பர்மிஷன் கேட்கல சார். இந்த பயிற்சி, இந்த வான்வெளியில பயிற்சி
தேர் வித் பெர்மிஷன் தான்.
இப்ப என்ன பண்ண போறோம் சார்? இப்ப நிறுத்தி வச்சிருக்கோம், சாலை ஓரமா நிக்குது.
இல்லை, டிஜிசிஏலேருந்து வர்றாங்க. ரெகுலேட்டரி டைரக்டர் ஜெனரல் சிவில் ஏவியேஷன்லேருந்து வருவாங்க, சென்னையிலேருந்து வர்றாங்க. 5 மணிக்கு அவங்க லேண்ட் ஆகிட்டு they will check எதனால் ஃபெயிலியர் என்ன இதுன்னு பார்த்த பிறகு we will be shifting the thing.
எரிவாயு கசிவுலாம் ஏற்படுதுன்றாங்க. இது வர பொதுமக்கள் இருந்தாங்க பயத்துறை சொல்றாங்க.
இல்லை, அது மாதிரி அந்த மாதிரி safety, it is safe, it is safe.
முழுமையான ஆய்வுக்கு பின்னரே விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு என்ன என்பதும் ப்ரொபல்லர் உடைந்தது ஏன் என்பது தெரிய வரும் என்றும் கூறப்படுகிறது. சாலையிலிருந்து விமானத்தை ட்ரெய்லர் லாரி மூலம் மீட்டு விமான நிலையத்துக்கு எடுத்துச் செல்ல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் மனோகரன் மற்றும் திருச்சி கலைவேந்தன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.